Its About Cinema எந்த எப்படினாலும் நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பிக்கே வந்து Jeffry தான். ஸோ ஜெஃப்ரியோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கோவத்தை க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோவா கேங்லேருந்து அவர் தனியாக பிரிஞ்சு போனது அதெல்லாம் ஓகே தான். பட் அவர் அது பிரிஞ்சு போனது மட்டும் இல்லாமல் அவர் பண்ணுற ஒரு சில விஷயங்கள், இவங்கள பற்றியே வந்து தப்பு தப்பாக பேசுகிற விஷயங்களாகட்டும், அதுக்கப்புறம் இவங்களே வந்து அப்படி தான் இப்போ இவங்களே நம்மளை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களாகட்டும், காலையிலேருந்து பல பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போது ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு. என்ன அப்படின்னா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிற பெஸ்ட் பர்ஃபார்மர் யார், டாப் 3யாக நீங்கள் இந்த 10 வீக்கில் யாரை நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து Jeffry வந்து ஒரு ப்ளே பண்ணாருங்க. என்ன அப்படின்னா ரஞ்சித், Pavithra இவங்க நேமெல்லாம் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல Rayan வந்து கண்டுபிடிக்கிறாரு. அவனோட கேம் பிளேவே வந்து ஒருத்தர் கூட ரொம்ப க்ளோஸ் ஆகி ஒரு ட்ரஸ்ட்டை ஏர்ன் பண்ணிவிட்டு இப்போ அவங்க பேர் அங்கே சொல்லும் போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு Pavithra. ஸோ பவித்ராவோட இந்த வீக்கில் 10 வாரமாக யாருமே வந்து ஒரு பெஸ்ட் பிளேயராக அவனுக்கு தோணலையா? அவன் ஏன் அதை சொல்கிறான் அப்படின்னா இப்போ பவித்ராவை சொல்லும் போது Pavithra திரும்பவும் நம்மளை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவன் அந்த இடத்துல வந்து ப்ளேவாக வந்து பண்ணுறான். ஒருத்தர் கூட க்ளோஸ் ஆகி ஒரு ட்ரஸ்ட்டை ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேம் விளையாடுறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்போது அவனுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தது இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, பாவம் கஷ்டப்பட்டு அந்த இடத்துலேருந்து வந்து இந்த இடத்துல அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அதனால் தூக்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? அவன் வந்து அந்த இடத்துலேருந்து வந்து ஒருத்தர் கஷ்டப்பட்டு வந்து எடுத்துக்கிட்டால் தான் வந்து சந்தோஷப்படுவாங்க எங்கேருந்து வந்தாலும். பட் அந்த இடத்துல வந்து இப்போ manjari வந்து சொல்கிறாங்க, இப்போ அவங்க பண்ணது உண்மையிலே வந்து ரொம்ப தப்பாக இருந்தது. ஸோ அவன் வந்து வின் பண்ணி உண்மையிலே அந்த டாஸ்கில் சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. பட் அது இவங்க எல்லாருமே இப்போ இப்படி சொல்கிறாங்களே, நாளைக்கு வந்து டைட்டில் வின் பண்ணிட்டா அவனுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா, வெளியே போய் ஏதாவது பண்ணுவாங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவனுக்கு வந்து வெளியே போய் சப்போர்ட் பண்ணுங்கள், டைட்டில் வின் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், அதில் வர பணத்தில் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். பட் இப்போது வந்து இந்த ஒரு கேமில் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து அந்த இதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.